Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்ஸுடைய மினி டிராக்டர், பார்க் கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஃபோர்ஸோட ஆர்ச்சர்டு மினி டிராக்டர் மற்றும் சத்திமானுடைய மினி ரோட்டாவேட்டர், பார்க் கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. டிராக்டர் வந்து ஃபோர்ஸோடைய ஆர்ச்சர்டு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். 2023 மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. 130 மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. லோனெல்லாம் பார்த்தீங்க எதுவுமே வந்து இல்லைங்க. ஃபுல் கேஷ் வந்து கட்டி தான் வந்து வண்டி வந்து எடுத்திருக்காங்க. வண்டியுடைய புக் அவைலபிளாக தான் இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த ஃபோர்ஸுடைய ஆர்ச்சர்ட் 4 வீல் டிரைவிங் வண்டி கூடவே ஒரு சத்திமானுடைய 20 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டரும் தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டவேட்டர் தாங்க. கூடவே ஒரு பார்க் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அதுவும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ஃபோர்ஸ் ஆர்ச்சர்டுடைய 4 வீல் டிரைவிங் மினி டிராக்டர் மற்றும் சத்திமானுடைய 20 கத்தி ரொட்டவேட்டர் மற்றும் பார்க் கலப்பை இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 6,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்திலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் மின்னம்பள்ளி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்ஸில் ஆர்ச்சரில் 4 wheel driving mini tractor வண்டி மற்றும் சத்திமானுடைய மினி ரோட்டாவேட்டர் மற்றும் பார்க்கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.